எல்லோருக்கும் வணக்கம் உறவுகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய பக்திச்சுவை யூடியூப் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் பவித்ரன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்திலே மிக உயரமான மூன்றாவது முருகன் சிலை இருக்கிற நம்மளுடைய வேலூர் தீர்த்தகிரி முருகன் கோவில் தாங்க வந்திருக்கோம். ஆமாங்க, இப்போ நம்ம தரிசனம் பண்ண போகிற முருகர் வந்து பார்த்தீங்கன்னா வேலூர் தீர்த்தகிரி முருகருங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்திலே மூன்றாவது உயரமாக, அதாவது தொண்ணூற்றி ரெண்டு அடி உயரத்தில் காட்சி தராருங்க. இங்கே நீங்கள் உங்களுடைய ஓன் வெஹிக்கிளில் வரலாங்க. கார், பைக், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேன் எதெல்லாம் வரலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன மலைக்கு மேலே தாங்க இருக்குது. அந்த மலைக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வரலாங்க, ஆட்டோலேயும் வரலாங்க. நல்ல பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ்லாம் தாராளமாக இருக்குது. கழிப்பறை வசதிகள்லாம் இருக்குது. இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆகிக்கிட்டு வருதுங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான ச அனைத்து வசதிகளும் செஞ்சுட்டு வராங்கங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பிளேஸ் இல்லைங்க. இது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தனியார் பிளேஸ் போல தான் இருக்குது. இந்த இடத்துக்கு நீங்கள் வரணும்னா வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டத்தில் தான் அங்கே இருக்குது. வேலூரில் இருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் வந்து பார்த்தீங்கன்னா புதுவசூர் அப்படின்ற ஊரில் தாங்க இருக்குது. ஒரு சின்ன மலைக்கு மேலே இந்த முருகர் கோவில் இருக்குங்க. இந்த தொண்ணூற்றி ரெண்டு அடி முருகருக்கும் இந்த பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மூலவர் கோவில் ஒன்று இருக்குங்க. இதுக்கு இடைப்பட்ட தூரம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த தொண்ணூற்றி ரெண்டு அடி உயரமான முருகன் சிலையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த மூலவர் கோவில் கோயில் கா காட்டுறேங்க. வீடியோக்குள்ளே பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்க வந்துக்கிறேன். நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்முடைய பக்திச்சுவை யூடியூப் சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய பக்திச்சுவை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இந்த பக்திச்சுவை யூடியூப் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா இது போல் பல்வேறு வகையான ஆன்மீக கண்டென்ட் அப்லோட் பண்ணிக்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் கடவுள்களோட ஸ்டேட்டஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த பக்திச்சுவை யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நான் அடுத்தடுத்த போடுற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகணும்னா நம்மளுடைய இந்த பக்திச்சுவை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ நம்ம பார்க்க வந்துக்கிற இந்த தீர்த்தகிரி முருகர் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா கடல் மட்டத்தில் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே தான் இருக்குன்னு சொன்னாங்க. அவங்க கடல் மட்டத்திலிருந்து இரநூத்தி எழுபத்தி மீட்டர் தொலைவில் இருக்குங்க. இந்த மலைக்கு நீங்கள் ஓன் வெஹிக்கிளில் வரலாம்னு நான் முன்னாடி சொல்லியிருப்பேன். நீங்கள் மலை படி வழியாகவும் வரலாங்க. ஆமாங்க, இந்த மலைக்கு மேலே வந்து படிக்கட்டு வசதி இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி இருபத்தி ரெண்டு படிக்கட்டுகள் இருக்குங்க. அந்த இரநூத்தி இருபத்தி ரெண்டு படிக்கட்டுகளை கடந்தால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த தீர்த்தகிரி முருகர் கோவிலை அடையானாங்க. ஒருவேளை இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த தேடி வந்த நம்மளுடைய தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு அழகாக பிரம்மாண்டமாக அமைச்சு வச்சிருக்கிற தொண்ணூற்றி ரெண்டு அடி உயரத்தில் முருகன் சிலையாண்ட வந்துட்டோம் பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்காரு பாருங்கள். சிலையோட அமைப்பெல்லாம் ரொம்ப தத்ரூபமாக சூப்பராக இருக்குது. பெயிண்டிங்கும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இது உலகத்தோடைய மூன்றாவது உயரமான முருகன் சிலை அப்படின்னு சொல்கிறாங்கங்க. முதலாவதாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேலம் முத்துமலை முருகருங்க. இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மலேசியாவில் இருக்கிற பத்துமலை முருகர். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த தீர்த்தகிரி முருகருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உலகத்தில் மூன்றாவது இடமா இப்போ வந்து பார்த்திங்கன்னா இடம் பெற்றிருக்குங்க. இந்த மூன்று சிலைகளுக்கும் ஒத்துமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மூன்று சிலைகளையும் வந்து பார்த்திங்கன்னா வடிவமைச்சவர் ஒருத்தர் தாங்க. ஆமாங்க, அந்த ஒருத்தர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூன்று உயரமான சிலைகளை வந்து பார்த்திங்கன்னா வடிவமைச்சிருக்காரு. அப்படி வடிவமைச்ச அந்த மூன்றாவது உயரமான முருகர் சிலை இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ க்யூட்டாக அழகாக ரொம்ப சூப்பராக காட்சி தர இருப்பாருங்க.
வீடியோவில் பார்க்குற உங்களுக்கே தெரியுங்க. இந்த இடத்துக்கு நீங்கள் போயிருக்கீங்களா அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுடைய அனுபவத்தை. நல்லா பார்க்கிங் ஃபெசிலிட்டி எவ்வளோ தாராளமாக இருக்கோ அது போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த முருகர் இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி அவ்வளோ ஜனமாக இருக்குங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கிருத்திகை அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதை போல் க சஷ்டி நாட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அலைமோதுங்க கூட்டம், அந்த அளவுக்கு பக்தர்கள் வர ஆரம்பிச்சிருக்காங்கங்க. நம்ம சாதாரண நாள் போனோங்க, அதனால் வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் அந்த அளவுக்கு கிடையாது. இதுவே நீங்கள் கூட்டம் இருக்கிற நாள் அப்படி அப்போ பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, அப்புறம் கிருத்திகை, அப்புறம் சஷ்டி, இதை போல் நாட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே அதிகமான மக்கள் கூட்டம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இந்த முருகரோட கால் பாதம் பாருங்கள், காலே எவ்வளோ பெருசாக இருக்குது. நம்ம முருகர் கிட்டலாம் போய் பார்க்க முடியாது, கொஞ்சம் டிஸ்டன்ஸில் தான் போய் பார்க்க முடியும். நம்ம கிட் தூரத்துலேருந்து நான் உங்களுக்கு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இங்கேருந்து வியூ பாயிண்ட்டை பார்க்கறதுக்கு வந்துச்சுன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். சுற்றி மலைகள் தாங்க. மலைகளுக்கு இடையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலூர் தீர்த்தகிரி முருகர் வந்து பார்த்திங்கன்னா காட்சி தராருங்க. இந்த உயரமான முருகர் சிலை எப்போ பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா ஜூன் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரம்மாண்டமான முருகருக்கு வந்து பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகம் நடந்ததுங்க. இப்போ இந்த புதுவசூர் அப்படின்ற தீர்த்தகிரி மலைக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பார்த்த இந்த பிரம்மாண்டமான தொண்ணூற்றி ரெண்டு அடி உயரமான முருகர் சிலை வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஜூன் ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தாங்க ஓப்பன் பண்ணாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மலையில் வந்து பார்த்திங்கன்னா வடிவேல் சுப்பிரமணிய சுவாமி அப்படின்ற முருகர் பெருமானுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு த அந்த கோவிலில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த முருகர் சிலையை திறந்து வச்சுருக்காங்கங்க. அந்த கோவிலோடைய சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவில் தான் இதுக்கு முன்னாடி இந்த மலைக்கு மேலே இருந்திருக்கு. இந்த கோவில் சார்பாக தான் அந்த முருகர் சிலை வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமாக திறந்து வச்சுருக்காங்கங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க பாருங்கள், இந்த கோவில் இந்த கோவிலுக்கு எதிர்க்க தான் அந்த முருகர் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக அமைச்சு வச்சுருக்காங்க. ஒரு ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் அதே மலைக்கு மேலே தாங்க வடிவேல் சுப்பிரமணிய சுவாமிங்க உள்ள வள்ளி தெய்வான சமேதமாக காட்சி தராருங்க. இந்த கோவிலுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன சாமிகள் சிற்பங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு, சீனிவாச பெருமாள், லட்சுமி, துர்கை, சரஸ்வதி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அன்னபூரணி, காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி, சூரியன், சந்திரன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செல்வ விநாயகர், அப்புறம் அப்பர் சுந்தரர், சம்பந்தர், மாணிக்க வாசகர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நவகிரகங்களுக்கு சன்னதி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சாய்பாபாவுக்கு இருக்குங்க. அப்புறம் பாம்பன் சுவாமிகளுக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சிற்பங்கள் இருக்குங்க, தனித்தனியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலோட தனி சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா வரலாறுன்னு சொல்கிறது வள்ளி மலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முருகர் வள்ளியை திருமணம் செய்ய போகும்போது இந்த மலை வழியாக போனதாகவும் அந்த மலைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலையில் முருகரோட கால் தடமும் இருக்குங்க. இந்த மலையோட அடிவாரத்தில் நீங்கள் அதை பார்க்கலாம். ஒருவேளை இந்த வீடியோவில் தீர்த்தகிரி முருகர் கோவிலை பற்றின சில இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்லாம் பார்த்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இந்த வீடியோ உங்களோட உறவினர்களுக்கு நண்பர்களுக்கு பகிருங்க. நம்மளுடைய பக்திச்சுவை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதுபோல் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் பவித்திரன்.